நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது ஜனவரி மாத அஸ்வெசும கொடுப்பனவு இதுவரைக்கும் இன்னும் வழங்கப்படவில்லை. இது தொடர்பான எந்த விதமான அப்டேட்டும் அரசாங்கம் வெளியிடவில்லை. இதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் அரசாங்கம் ஒரு தகவல்களை வெளியிட்டிருக்கிறது. அதன்படி அரசு நிதி தொடர்பான தெரிவுக்குழுவின் தலைவர் கலாநிதி ஹர்சி டி சில்வா தலைமையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற கூட்டத்தின் போது சில அனுமதிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கமைய இவ்வருட இறுதி வரை Aswasuma பயனாளிகளுக்காக வழங்கப்பட உள்ள நலன்புரி திட்டங்களுக்கு தெரிவுக்குழு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் வறிய குடும்பங்களைச் சேர்ந்தவர்களுக்காக வழங்கப்படும் 15,000 ரூபாய் கொடுப்பனவை 17,500 ரூபாய் வரையிலும், 8,500 ரூபாய் கொடுப்பனவை 10,000 ரூபாய் வரையிலும், 2,500 ரூபாய் கொடுப்பனவை 5,000 ரூபாய் வரையிலும் அதிகரிப்பதற்கு அரச நிதி தொடர்பான தெரிவுக்குழு நேற்றைய தினம் அனுமதி வழங்கியிருக்கிறது. அத்துடன் Aswasuma கொடுப்பனவின் கீழ் 5,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும் குடும்பங்களுக்கான கொடுப்பனவு தொகையில் மாற்றங்களை மேற்கொள்ளாதிருக்கவும் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஏற்கனவே அரசாங்கம் கூறியது போன்று 8,500 ரூபாய் கொடுப்பனவு எடுக்கக்கூடியவர்களுக்கும் 15,000 ரூபாய் கொடுப்பனவு எடுக்கக்கூடியவர்களுக்கும் அந்த கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டு அவர்களுக்கான கொடுப்பனவு ஜனவரி முதல் வழங்கப்படும் என்று சொல்லி கூறியிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த 2,500 ரூபாய் கொடுப்பனவு எடுக்கக்கூடியவர்களும் 5,000 ரூபாய் கொடுப்பனவு எடுக்கக்கூடியவர்களுக்குமான அதிகரிக்கப்படுமா என்கிற விஷயம் தெரியாமல் இருந்தது. இதன் அடிப்படையில் நேற்றைய தினம் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் 2,500 ரூபாய் கொடுப்பனவை எடுக்கக்கூடியவர்களுக்கு 5,000 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கு அரசு நிதி தொடர்பான தெரிவுக்குள் அனுமதி வழங்கியிருக்கிறது. அதே போன்று 5,000 ரூபாய் கொடுப்பனவு எடுக்கக்கூடியவர்களுக்கு கொடுப்பனவு அதிகரிக்கப்பட மாட்டாது என்கிற விஷயத்தையும் தெளிவாக இந்த காணொலி ஊடாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் எதிர்வருகின்ற 20ஆம் தேதி தொடக்கம் 30ஆம் தேதிக்குள் உங்களுக்கான அந்த Aswasuma கொடுப்பனவு வழங்கப்படலாம் என்கின்ற ஒரு விஷயத்தை கூறிக்கொள்கின்றேன். இது அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக கூறவில்லை. இது நான் இவ்வளவு காலமும் வழங்கப்பட்ட Aswasuma கொடுப்பனவு திகதியின் அடிப்படையில் உங்களுக்கு நான் ஒரு கணிப்பீட்டின் அடிப்படையில் இது நான் உங்களுக்கு கூறுகின்றேன். ஆனால் அரசாங்கம் இது தொடர்பான உத்தியோகபூர்வ தகவல்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. ஆனால் எதிர்வருகின்ற 20ஆம் தேதி தொடக்கம் 31ஆம் தேதிக்குள் இந்த மாதத்துக்கான Aswasuma கொடுப்பனவுகள் வழங்கப்படலாம் என்கின்ற ஒரு விஷயத்தை இந்த காணொலி ஊடாக உங்களுக்கு தெளிவாக விளங்கிக் கொள்கின்றேன். இதன் அடிப்படையில் எங்களுக்கு Aswasuma அதிகரிக்கப்படாதா, எங்களுக்கு 8,500 எடுக்கக்கூடியவர்களுக்கு அதிகரிக்கப்படுகிறது, 15,000 எடுக்கக்கூடியவர்களுக்கு அதிகரிக்கப்படுகிறது, எங்களுக்கு அதிகரிக்கப்படாதா, எங்களுக்கு அந்த கொடுப்பனவு காணாங்கிற ரெண்டு நிறைய பேர் கொமாண்ட் பண்ணுறீங்க. அதே போன்று எங்களுக்கு Aswasuma கிடைக்கல, எங்களுக்கு மேல்முறையீடு எப்படி செய்வது, அதே போன்று நிறைய பேர் நிறைய கேள்விகளை கேட்குறீங்க. எங்களுக்கு சாதாவாக இதுவரைக்கும் Aswesuma கிடைக்கல, QR code எங்களுக்கு இல்லை. ஸோ இது வரைக்கும் எங்களுக்கு QR கோட்டே இல்லாமல் வந்து இவங்க அனைவரும் டிசம்பர் லாஸ்ட்டில் கால் பண்ணியிருந்தாங்க. ஏற்கனவே கிடைக்காதவங்க, QR code இல்லாதவங்க, அதே போன்று இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பிக்காதவங்க, இதுவரைக்கும் Aswesuma விண்ணப்பிக்காதவங்க டிசம்பரில் கால் பண்ண டைமில் நீங்கள் விண்ணப்பித்திருந்தால் எதிர்வருகின்ற காலங்களில், அதாவது ஜனவரி இல்லை பிப்ரவரிக்குள் விண்ணப்பிச்சிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வீடுகளுக்கு அதிகாரிகள் வருகை தந்து உங்களுடைய தகவல்களை பெற்றுக்கொண்டு அதற்கு பிறகு உங்களுடைய தரவுகளை சரிபார்த்து நீங்கள் எந்த கொடுப்பனவுக்கு தகுதியானவர்கள் என்று தெரிவு செய்து உங்களுக்கான அந்த கொடுப்பனவுகள் நீங்கள் தெரிவு செய்யப்பட உங்களுக்கான கொடுப்பனவுகள் வழங்கப்படும். எதிர்வருகின்ற காலங்களில் அதற்கான வேலை திட்டங்கள் அனைத்தும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எதிர்வருகின்ற தினங்களில் உங்களுடைய வீடுகளுக்கு அதிகாரிகள் வருகை தந்து உங்களுடைய தரவுகளை பெற்றுக்கொள்வார்கள். அதன் அடிப்படையில் உங்களுக்கான கொடுப்பனவுகள் தெரிவு செய்யப்பட்டு உங்களுக்கான கொடுப்பனவுகள் வழங்கப்படும்ங்கிற விஷயத்தை இந்த காணொலி ஊடாக தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். இதற்கு பிறகு யாரும் இது குறித்து குழப்பமடைய தேவையில்லை. மீண்டும் மீண்டும் இந்த கேள்விகளை நீங்கள் கேட்க வேண்டாம் என்று சொன்னால் விஷயத்தை நீங்கள் இந்த காணொலி ஊடாகவே உங்களுக்கு விளக்கப்படுத்திட்டேன். மீண்டும் மீண்டும் ஒரே கேள்வியை திருப்பி திருப்பி கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். அதே போன்று எங்களுக்காக கொடுப்பனவுகள் அதிகரிக்க இயலாத அங்கே நிறைய பேர் கேட்காங்க. மீண்டும் மீளாய்வு சம்பந்தமான விஷயங்கள் வந்தால் நான் உங்களுக்கு பதிவிடுகிறேன். அதன் அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய சகல விஷயங்களையும் செய்து கொள்ளுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல்கள் தேவை என்று சொன்னால் நீங்கள் உங்களுடைய டிஎஸ் ஆஃபீஸுக்கு போயிட்டு உங்களுடைய பிரதேச செயலகத்துக்கு சென்று உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் கேட்டு அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த காணொளி உங்களுக்கு ஒரு பயனுள்ள காணொளியாக அமைந்திருக்கும். இதை முடிந்தவரை இந்த வீடியோவை உங்களுடைய ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணி இதை நிறைய பேருக்கும் இதை பகிர்ந்து அவங்களும் பயன்பெறக்கூடியதாக அமையும்ங்கிற விஷயத்தை கூறிக்கொண்டு, அது மட்டும் இல்லாமல் Aswesuma தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேணும்னு சொன்னால் நம்மளோட வாட்ஸ்அப் குழுமத்தில் இணைந்து கொள்ளுங்கள். அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற காணொலிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடன் இணைந்து கொள்ளுங்கள். நான் முகமது சதாம்.